வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழலை வைத்தியர் அர்ஜுனா ஏற்படுத்தி கொள்ளவில்லையா? அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்திய பிரதமரை சந்திக்கக்கூடாது என்கின்ற ஒரு சதி விளையாட்டு நடைபெற்றதா? தையிட்டு விகாரை இடிக்கக்கூடாது என்று சொல்லிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தையிட்டு விகாரை இடிக்க வேண்டுமென்று போராட்டம் நடத்திய கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்களோடு கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய இந்த விடயம் நெருடலாக இல்லையா? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் திட்டமிட்டு ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றாரா? ஓய்வு பெற்ற ஆசிரியர் தனக்கான ஓய்வூதியங்கள் வழங்கப்படவில்லை என்கின்ற புகாரை எடுத்து வைக்க அந்த புகாரை முன்னிலைப்படுத்தி கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகளும் அந்த முதியவர் அந்த முதிய அந்த மூதாட்டிக்கு ஆதரவாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செயல்பட்ட விடயமும் ஒரு அவசரப்பட்ட ஒரு செயல்பாடா? தற்பொழுது அரசு அதிகாரிகள் அந்த முதி அந்த மூதாட்டியை மையப்படுத்தி குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துகளின் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன? இவைகளை குறித்த ஒரு தேடல் இப்பொழுது தேவைப்படுகின்றது. எனவே இந்த காணொலியை நீங்கள் தெளிவாக பாருங்கள். நாம் பல விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கான ஒரு வழிமுறையாக இந்த காணொலி இருக்கும். இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்கின்றார். இலங்கைக்கு விஜயம் செய்கின்ற பொழுது தமிழ் தலைவர்களை சந்திப்பதற்கான நேரம் ஐந்தாம் தேதி மாலை ஒதுக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பிற்காக ஏழு தலைவர்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கப்படுகின்றது. இந்த ஏழு தலைவர்கள் சந்தித்தார்கள் என்கின்ற விடயமும் தமிழர் விடயத்தை குறித்து பேசினார்கள் என்கின்ற விடயமும் பரபரப்பாக பேசப்படுகின்றது. ஆனால் நேற்று முன்தினம் நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் தமிழக தலைவர்கள், தாயக தமிழ் தலைவர்கள் இந்திய பிரதமரை சந்தித்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் ஏற்புடையதுதான். ஆனால் இந்த சந்திப்பில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கலந்து கொண்டிருந்தால் அது களத்தை வேறொரு கோணத்திற்கு மாற்றியிருக்கும் என்கின்ற கருத்தை நான் பதிவிட்டிருந்தேன். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்திய பிரதமரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அமைந்து அவர் செல்லாமல் அமைதி காத்தாரா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அதற்கு வைத்தியர் அர்ஜுனா விளக்கமும் கொடுத்திருக்கின்றார். இந்திய பிரதமரை சந்திக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை நான் எடுக்கவில்லை. அதற்கான களங்கள் இப்பொழுது அமையவில்லை. தனிப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய தாங்கள், அதாவது இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் பெற்று தனித்த ஒரு வேட்பாளராக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். எனவே இந்திய பிரதமரை சந்திக்கக்கூடிய அந்த குழுவில் உங்களுடைய பெயரும் இடம்பெற்று இருக்க வேண்டுமே என்ற கேள்விகள் பலர் மனதில் எழும்பத் தொடங்கி இருக்கின்றன. அதை கேள்வியாகவும் வைத்திருக்கின்றார்கள். அந்த கேள்விக்கான விடையை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்திய பிரதமரை சந்திக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டு எனக்கு தற்பொழுது இல்லை. நான் எல்லோரை போலவும் அந்த கூட்டத்தில் நின்று ஒரு புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தை மையப்படுத்தி என்னுடைய வாக்கு வங்கியை பெருக்கிக் கொள்வதற்கு எனக்கு விருப்பமில்லை. ஒருவேளை நான் சந்தித்திருந்தால் ஏதாவது கருத்துக்களை பதிவிட்டிருப்பேன். அப்படி கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது தாயக தமிழ் தலைவர்களுக்கும் இங்கு ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அனுரா அவர்களுடைய ஆட்சியும் அல்லது இந்திய பிரதமர் அவர்களுக்கு நான் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு வருகின்ற ஒரு இக்கட்டான நிலைமையும் ஏற்பட்டுவிடும். எனவே அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை நான் இங்கு பதிவு செய்வதில் உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே காலமும் சூழலும் வருகின்ற பொழுது கண்டிப்பாக இந்திய பிரதமரை சந்திப்பதற்கான ஒரு களத்தை நான் எடுப்பேன். எங்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பையும் நான் அப்பொழுது உருவாக்கி கொள்வேன் என்று வைத்தியர் இதற்கு பதில் அளித்திருக்கின்றார். வைத்தியருடைய இந்த பதிலில் உண்மையிலே வைத்தியர் அத அந்த மனநிலையில்தான் பயணிக்கின்றாரா அல்லது அவர் மனதிலே நாம் சந்திக்க முடியவில்லை என்கின்ற ஒரு வலி இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அந்த கேள்விகளுக்கான விடைகள் வைத்தியருடைய அந்த வார்த்தைகளில் இருந்தால் நாம் பெற முடியும். இரண்டாவது விடையும் தையிட்டு விகாரை இடிக்க வேண்டும் என்று வைத்தியர் குறிப்பிடுகின்றார். அப்படி குறிப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அவர்கள் தையிட்டு விகாரை இடிக்க வேண்டும் என்ற களத்தில் நிற்கக்கூடிய கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்களோடு நான் இணைகிறேன் என்கின்ற விடயம் ஒரு நெருடலாக இருக்கிறது. அல்லது வைத்தியர் அர்ஜுனா காலத்திற்கு ஏற்ப தன்னுடைய வண்ணத்தை மாற்றிக்கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விமர்சனத்திற்கு கண்டிப்பாக வைத்தியர் அர்ஜுனா பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கிறது. அதற்கான ஒரு பதிலையும் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கின்றார். நான் எந்த மதத்திற்கும் எதிரானவன் அல்ல. அந்த மதம் சார்ந்த விடயங்கள் மக்களுடைய மனங்களை புண்படுத்தக்கூடாது என்று நான் தெளிவாக இருக்கின்றேன். முஸ்லிம் சகோதரர்களை மையப்படுத்தி நான் பதிவிட்ட சில கருத்துகள் சில முஸ்லிம் தலைவர்கள் மனதிலே வருத்தத்தை உருவாக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன். ஆனால் திட்டமிட்டு நான் சொன்ன கருத்துகள் வேறொரு கோணத்தில் பார்க்கப்பட்டது என்பதுதான் நிஜம். ஆயினும் நான் இப்பொழுது எனக்கு நிறைய இஸ்லாம் சமூகத்தை சார்ந்த நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நிலை தெரியும். தையிட்டி விகாரை பொறுத்த மட்டில் அமைக்கப்பட்ட ஒரு மதம் சார்ந்த அடையாளத்தை இடிக்கின்ற பொழுது அது இரு இனத்திற்கு இடையே மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அது தவிர்க்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை தான் நான் பதிவிட்டேன். அந்த இடத்திற்கு சொந்தமானவர்கள் தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள், இது எங்களுடைய இடம், இங்கிருந்து தையிட்டி விகாரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று வழக்கை பதிவு செய்து அந்த வழக்கின் அடிப்படையில் நீதிமன்றம் தையிட்டி விகாரை இடியுங்கள் என்ற ஒரு கருத்தை பதிவிடும் என்றால் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் அதற்கு ஆதரவு தெரிவிப்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். அதுதான் சிறந்த ஒரு வழியாக இருக்கிறது. அதே போல தையிட்டி விகாரை மையப்படுத்தி மற்றவர்களை அங்கு கொண்டு வந்து குடியேற்றுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்றால் அதை தடுப்பதற்கும் அதை எதிர்ப்பதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். தையிட்டு விகாரின் தலைமை தேரர் அவர்களை நான் சந்தித்து பேசிய போது பல விடயங்களை குறித்த கருத்துகள் பரிமாறப்பட்டன. இது சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு நான் வெளியே வந்து பேசலாம் என்கின்ற பொழுது அது அரசியல் கோணத்தில் அவைகள் கொண்டு செல்லப்பட்டது. எனவே என்னுடைய உண்மையான நோக்கம் வெளியே தெரியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. நான் இப்பொழுது கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்களோடு கூட்டணியில் நாங்கள் தயார் என்று அறிவித்து அந்த கூட்டணியோடு நாங்கள் பயணிப்பதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் தையீட்டை இடிக்க வேண்டும் என்கின்ற கருத்தில் நான் உடன்படவில்லை. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்றுதான் நான் எடுத்துக்கொள்வேன். எங்களுடைய கருத்து தையிட்டு விகாரை இடிக்காமல் சட்டத்தின் அடிப்படையில் சென்று நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று அவர் பதிவு செய்திருக்கின்றார். அதுபோல தற்பொழுது உள்ள சூழலில் இந்தியாவை மையப்படுத்தி, அதாவது இந்தியாவின் மாநிலமாக இலங்கை மாறிவிடும் என்கின்ற கூக்குரல் இப்பொழுது எழும்ப தொடங்கி இருக்கின்றது. அனுரா ஆட்சியாளர்கள் இந்தியாவோடு ஒரு நெருக்கம் காட்டுகிறார்கள் என்பதை மையப்படுத்தி உடனடியாக இப்படி ஒரு கூக்குரல் எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்தியாவோடு இலங்கை பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எந்த சூழலிலும் இந்தியா இலங்கையை தன் மாநிலமாக கொண்டு செல்வதற்கான எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. நட்பு நாடாகத்தான் இலங்கையை பார்த்து கொண்டு இருக்கின்றது. முன்பு மைத்ரி அல்லது ரணில் விக்ரமசிங்கே இவர்கள் இந்தியாவோடு நெருக்கம் காட்டுகின்ற பொழுதும் இதே குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. ஆனால் இந்தியாவை பொறுத்தமட்டில் இலங்கையோடு நட்பில் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுரா ஆட்சியாளர்களும் இந்தியாவோடு ஒரு நெருக்கமான பயணத்தை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்து பயணிக்கின்ற இந்த வேளையில் ஒரு கடும் விமர்சனம் வைக்கப்பட்டிருப்பது ஏற்புடையதாக இல்லை என்பதுதான் என்னுடைய பதிவாக இருக்கிறது. இது அரசியல் சார்ந்த ஒரு நகர்வுகளைத்தான் இரு நாடுகளும் எடுத்திருக்கிறது என்ற பதிவுகளில் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள்.
தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பல விடயங்கள் பேசப்படுகின்ற பொழுது மிக பிரதானமாக இன்னொரு விடயம் பேசப்பட்டது. ஒரு மூதாட்டி அவர்கள் தனக்கு கிடைக்கக்கூடிய ஆசிரியராக இருக்கக்கூடியவர், தன முன்னால் இருந்தவர், தனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியத்தை இந்த அரசாங்கம் கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு முறைப்பாட்டை வைத்தியரிடம் வைக்க, வைத்தியர் அவர்கள் அதற்கான ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு களத்தை எடுத்து பத்திரிகையாளர்களை சந்தித்து இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க அந்த மூதாட்டியின் கூக்குரல் கோட்டை வரை கேட்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதன் பின்பு இப்பொழுது அவசரமாக அரசு ஊழியர்கள் அந்த மூதாட்டிக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து விடயங்களும் கொடுத்து முடிந்தது என்கின்ற செய்தியை அறிவித்திருக்கின்றார்கள். வைத்தியர் அப்படி ஒரு நகர்வை எடுக்கவில்லை என்றால் இந்த உண்மையை அரசு ஊழியர்கள் வெளியே சொல்லி இருப்பார்களா என்கின்ற கேள்விகள் தான் வருகின்றன. காரணம், வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒவ்வொரு கேள்விகள் தான் இன்று அரசு ஊழியர்களை செயல்பட வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவே தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் விமர்சிக்கப்பட்டாலும் அவைகள் மக்கள் சார்ந்த விடயங்களில் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.